இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கிழங்கு பழுப்பாவை அல்லது பழு பாகற்காய் அல்லது காட்டு பாகற்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பாகற்காய் அப்படின்னாலே விதைகள் மூலமாக அந்த கொடி வந்து வளர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த பழுப்பாவை மட்டும் கிழங்கிலிருந்து தான் அந்த கொடி வளர்ந்து பாகற்காயை உற்பத்தி பண்ணும். போன வருடம் எடுத்து வைத்த கிழங்கை நம்ம இப்போ ஊன போகிறோம். இப்போ ஆடி மாதம்ல, அதனால் இந்த கிழங்கோட நுனிப்பகுதியில் லைட்டாக அது துளிர்விட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கிழங்குலேயே என்ன ஒரு சிறப்புனா, ஆண் கிழங்கு பெண் கிழங்குன்னு ரெண்டு இருக்குது. இதில் ஆண் கிழங்கு பூ மட்டும் தான் பூக்கும், பெண் கிழங்கு தான் காய்க்கும். இந்த மூன்று கிழங்குல சின்னதாக அப்படியே நீளமாக இருக்குல்ல, இதுதான் ஆண் கிழங்கு. ஆண் கிழங்கு பெண் கிழங்கு ரெண்டையும் ஒரு அடி கேப்பில் ஊனுவோம். அப்போ தான் இந்த கொடி ரெண்டும் படர்ந்து காற்று அல்லது பூச்சி மூலமாக மகரந்த சேர்க்கை அதிகமாக நடந்து பழுப்பாவை உற்பத்தி அதிகமாக நடைபெறும். இந்த கிழங்கை ஊன்றதுக்கு ஏற்றவாறு மண்ணை சீரமைச்சிட்டு அதில் உள்ள அருவங்கட்டை இதெல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிக்குவோம். லைட்டாக சாண எரு கலந்துக்கிட்டு அந்த மண்ணில் லைட்டாக சின்ன சின்ன குழிகள் எடுத்துக்குவோம் அந்த கிழங்கை வைக்கிற அளவுக்கு. இந்த கிழங்கோட நுனி தெரிகிற அளவுக்கு அந்த மண்ணை போட்டு புதைக்கணும். கிழங்கை புதைச்சதுக்கப்புறம் யாரும் மிதிச்சிடாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த கொடி முளைச்சி ஏறுவதற்காகவும் அந்த குழியை சுற்றி சின்ன சின்ன கழிகளை ஊனுவேன். எப்பயுமே பச்சை வேப்பங்கழிகளை தான் நான் ஊனுவேன். ஏன்னா பூச்சி வராமல் அந்த வேப்பங்கழியை தடுக்கும் நம்மளுக்கு. அப்புறம் அந்த கிழங்கை எறும்பு அரிச்சிடாமல் இருக்கிறதுக்காக அந்த குழியை சுற்றி எறும்பு போடுறையும் லைட்டாக நான் தூவிடுவேன். அடுத்ததாக ஈரப்பதத்துக்காக நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றணும், அதை ஊற்றியாச்சு. நம்மளுக்கு இந்த பழுபாவை விளைந்ததுக்கப்புறம் இப்படி தான் கிடைக்கும். இந்த பழுபாவை சின்ன பலா மூசு பலா பிஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதற்கு. இது வந்து சிறுநீரக பிரச்சனை, வயிறு கோளாறு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது.